இருமுடிட்டதிரொழிகரிசனும்ட்ட சபரிமலைக்கு இருந்தோமே ஐயன் கண்ணின் தரிசனம் கிட்ட தவமும் கிடந்தோமே கட்ட விரதம் இருந்தோமே ஐயன் கண்ணின் தரிசனம் கிட்ட தவமும் கிடந்தோமே அப்பா வாசா சபரி சுவாமி அப்பா ஐயப்பா பாலோடு സുടി വന്ന് ബുണക്കാഗ്യപ്പ சுவாமி சரணம் மையப்ப சரணம் பள்ளி கட்டிச் சபரிமலை கல்லும் i சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் பல்லு கத்து சபரிமலைக்கு கல்லும் चरणं मय्यपचरणम् はい、okay, right? no, yeah. yeah, yeah. yeah, yeah. mm。Hmm. போட்டாங்க ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் என்ன ஒரு சும்மா போட்டு தேர்டு என்ன பூஜை வந்துச்சு ഇയ്യോ അടിച്ചേഗം സുജരൻ എന്നാ അപ്പുറന്ന് എന്നാ പറഞ്ഞാ ഈ പാർണാണ് പാർട്ട് അപ്പുറവേണ്ടോ ആരുടെ പേര് സായി സഞ്ജീവൻ മൂന്നാമത്തെ എത്ര വർഷം മാസ് ഫസ്റ്റ് വർഷം 2 വർഷം അല്ലേ കുടിക്കാൻ കൊടുക്കില്ല നിങ്ങൾക്ക് ങും കുടിക്കാം മെമ്പർ ഇതാണ് സുബ്ഭാഗ്രീക്ക് ങും അവർ ഏറോ കേണലൊക്കെ ആയിട്ട് தேங்க் யூ வணக்கம் மக்களே நான் தான் அவங்க சவுண்ட் சந்தியா நல்ல கன்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க எல்லா துறைகள்லேருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கன்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் தேங்க் யூ